சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போர் நிறுத்தத்திற்கு பிந்தைய மீட்சிக்கு காசாவில் பெரும் அழிவை எதிர்கொள்ளும் மக்கள், பதவியை ராஜினாமா செய்வதாக Israel ராணுவ தளபதி Herzi Halevi அறிவிப்பு, காசாவில் போர் நிறுத்தம் நிரந்தர மற்றும் நிலையான தீர்வாக மாற்றப்பட வேண்டும் வலியுறுத்தும் ஈரான் தூதர், அணு ஆயுத களைவுதான் உலக அமைதியை அடைய ஒரே வழி வெளியான எச்சரிக்கை, பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்குவதற்கு சரியான காரணங்கள் உள்ளன ஈரான் அறிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையே 15 மாதங்களாக நீடித்து வரும் போர் நிறுத்தம் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து காசாவில் உள்ள பலஸ்தீனியர்கள் பெரும் அழிவை எதிர்கொண்டுள்ளனர். பேரழிவு என்று விவரிக்கப்பட்ட அழிவு பிராந்தியத்தின் பெரும் பகுதியை பேய் நகரங்களாக மாற்றியுள்ளது. Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மிக கொடிய போரின் விளைவாக காசாவின் நகரங்கள் மற்றும் அகதிகள் முகாம்கள் முழுவதும் மைல் கணக்கான இடிபாடுகளை ட்ரோன் காட்சிகள் வெளிப்படுத்துகின்றன. தற்பொழுது காசா ஒரு பேய் நகரமாக மாறியுள்ளது. Israel இன் இராணுவ நடவடிக்கைகள், வான்வழி தாக்குதல்கள், தரைவழி படையெடுப்புகள் மற்றும் இலக்கு தாக்குதல்கள் காசாவின் சிவிலியன் உள்கட்டமைப்பை கணிசமாக பாதித்துள்ளன. இந்த அழிவு காசாவின் மக்கள் தொகையில் 90% அதிகமான மக்களை இடம்பெயர செய்தது. இடிந்து விழுந்த கட்டடங்கள் மற்றும் உடைந்த சாலைகளின் பரந்த பகுதிகள் மட்டுமே தற்போது எஞ்சியுள்ளது. சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பு உள்ளிட்ட உலகளாவிய மனித உரிமை அமைப்புகள் Israel மீது போர் குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களை புரிந்ததாக குற்றம் சாட்டின. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் நவம்பர் அறிக்கை அழிவு பல மக்களை நிரந்தரமாக இடம்பெயர செய்யும் நோக்கத்தை குறிக்கிறது என்று வலியுறுத்தியது. இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்த Israel மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதிகளில் ஹமாஸ் போராளிகளை எதிர்த்து போராட இராணுவ நடவடிக்கைகள் அவசியம் என்று வாதிடுகிறது. காசாவில் புனரமைப்பு முயற்சிகள் குறிப்பிடத்தக்க தடைகளை எதிர்கொள்கின்றன. உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப பல தசாப்தங்கள் ஆகலாம் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். போருக்கு முந்தைய வாழ்க்கையின் வண்ணமயமான நிலைமைகள் தற்போது சாம்பல் நிறத்தால் மாற்றப்பட்டுள்ளது. இது மோதலின் ஆழமான வடுக்களை பிரதிபலிக்கிறது. சர்வதேச நீதிமன்றங்கள் இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்கள் பற்றிய குற்றச்சாட்டுகளை மறு ஆய்வு செய்யும் போது உலகளாவிய சமூகம் உன்னிப்பாக கவனிக்கிறது. காசாவில் நீடித்த அமைதி மற்றும் மறு கட்டமைப்பு முயற்சிகளின் அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. காசா சிவில் பாதுகாப்பு ஊழியர்கள் 2 நாட்களில் 120 சிதைந்த உடல்களை மீட்டுள்ளனர். அவசர கால பணியாளர்களின் குழுக்கள் காசாவை மூடியிருக்கும் இடிபாடுகளின் மலைகள் வழியாக தேடும்போது அடைய முடியாத பலரின் எச்சங்கள் பகுதி முழுவதும் காணப்படுகின்றன என்று கூறுகின்றனர். கடந்த 2 நாட்களில் 120 சிதைந்த உடல்களை மீட்டோம். அவை எலும்புக்கூடுகளுடன் முற்றிலும் சிதைந்து விட்டன என்று சிவில் பாதுகாப்பு உறுப்பினர் ஒருவர் அசோசியேட்டட் பிரசிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் Israel பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் Herzi Halevi தனது பதவியை ராஜினாமா செய்தார். 21 ஜனவரி 2025 செவ்வாயன்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு மந்திரி Israel காட்ஸுக்கு அவர் கடிதம் அனுப்பினார். 2 ஆண்டுகள் மற்றும் 2 மாதங்களுக்கு பிறகு மார்ச் 6 அன்று ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அவர் 3 வருட காலத்திற்கு IDF தலைமை அதிகாரி பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இராணுவத்தால் வெளியிடப்பட்ட கடிதத்தில் ஹலேவி அக்டோபர் 7ஆம் தேதி IDFஇன் தோல்விக்கான தனது பொறுப்பின் விளைவாகவும் Israel இன் தடுப்பு மற்றும் வலிமையை மீட்டெடுப்பதில் இராணுவம் விதிவிலக்கான சாதனைகளை பதிவு செய்துள்ள நேரத்தில் மார்ச் 6, 2025 அன்று ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். ஹமாஸின் அக்டோபர் 7, 2023 தாக்குதலை தடுக்க தவறியதன் மீதான உள்நாட்டு இராணுவ விசாரணைகளை முடிக்க ஜனவரி 30ஆம் தேதிக்குள் ஹலேவிக்கு கெடு விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 7 அன்று பாதுகாப்பு ஸ்தாபனத்தின் தோல்விகளுடன் தொடர்புடைய ஒரு இஸ்ரேலிய அதிகாரியின் உயர்மட்ட விலகலை ஹலேவியின் ராஜினாமா குறிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்த தோல்விகளுக்கு பொறுப்பேற்க மறுத்துவிட்டார். அக்டோபர் 7 அன்று ஏற்பட்ட தோல்விக்கு பொறுப்பேற்று தனது வாக்குறுதியின்படி ராஜினாமா செய்வதாக ஹலேவி கூறுகிறார். ஹமாஸ் அக்டோபர் 7 அன்று தெற்கு Israel ஐ தாக்கியது. அந்த தோல்வி இருந்த போதிலும் ஹலேவி தனது மற்றும் IDFஇன் சமீபத்திய வெற்றிகளை குறிப்பிட்டார். லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகள், சிரியாவில் அசாத் ஆட்சிக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு ஹமாஸை கட்டாயப்படுத்துதல் என்பவற்றை அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹலேவி தனது பதவி காலத்தில் மேற்கு கரையில் பயங்கரவாதத்தை கணிசமாக குறைப்பதில் IDF வெற்றி பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டு காசா மீதான ஹமாஸின் அரசியல் கட்டுப்பாட்டை அகற்றுவது மற்றும் எஞ்சிய 94 பணைய கைதிகளை அவர்களின் சிறையிலிருந்து மீட்டெடுப்பது உள்ளிட்ட நாட்டின் போர் நோக்கங்கள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்று ஹலேவி ஒப்புக்கொண்டார். இந்த நிலையிலேயே Israel இன் பொது பணியாளர்களின் தலைவர் Herzi Halevi மார்ச் 6 முதல் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். Herzi Halevi மார்ச் 6ஆம் தேதி ராஜினாமா செய்ய இருப்பதாக பாதுகாப்பு மந்திரி Israel காட்ஸிடம் அறிவித்துள்ளார் என்று டைம்ஸ் ஆஃப் Israel தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டதை அடுத்து உள்நாட்டு பதட்டங்கள் அதிகரித்த நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பலஸ்தீன பகுதியில் இருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேற வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி காசாவில் போர் நிறுத்தம் நிரந்தர மற்றும் நிலையான தீர்வாக மாற்றப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் தூதர் வலியுறுத்தினார். ஜனவரி 20 அன்று நியூயார்க்கில் நடைபெற்ற பலஸ்தீன பிரச்சினை உட்பட மத்திய கிழக்கின் நிலைமை என்ற தலைப்பில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் கூட்டத்தில் சஜீத் இரவானி இதனை வலியுறுத்தியுள்ளார். மேலும் காசா ஆழமான மனிதாபிமான நெருக்கடியின் மையமாக உள்ளது. இந்த சோகம் சர்வதேச சமூகம் மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலின் இரட்டை நிலைகள், தார்மீக தோல்விகள் மற்றும் செயலற்ற தன்மையை அமுல்படுத்தியது. இஸ்ரேலிய நிறவெறி ஆட்சியின் அட்டூழியங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. குடும்பங்கள் அழிக்கப்பட்டுவிட்டன, மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் அழிக்கப்பட்டுள்ளன, மேலும் முக்கியமான உள்கட்டமைப்புகள் இடிக்கப்பட்டுள்ளன. காசா மீதான முற்றுகை 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் வாழ்க்கையை அன்றாட போராட்டமாக மாற்றியுள்ளது. அவர்களுக்கு உணவு, தண்ணீர், மருந்து மற்றும் மின்சாரம் இல்லாமல் உள்ளது. இந்த நடவடிக்கைகள் கற்பனை செய்ய முடியாத அளவில் கூட்டு தண்டனையாகும் என்று தெரிவித்துள்ளார். ஒரு வரவேற்கத்தக்க நடவடிக்கை என்றாலும் போர் நிறுத்தம் நிரந்தரமான மற்றும் நிலையான தீர்வாக மாற்றப்பட வேண்டும். இது இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திரும்ப பெறுதல், மனிதாபிமான உதவிகளை தடையின்றி வழங்குதல் மற்றும் காசாவிற்கான வலுவான விரிவான புனரமைப்பு திட்டம் ஆகியவற்றை கோருகிறது. Israel முழுமையாக பின்வாங்க விரும்பாதது மற்றும் காசாவின் பாதுகாப்பின் மீதான கட்டுப்பாட்டை தக்க வைக்க வலியுறுத்துவது இந்த முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது மற்றும் உறுதியற்ற தன்மையை நிலைநிறுத்துகிறது. காசாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் கவுன்சில் ஒன்றுபட்ட மற்றும் வலுவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலிய ஆட்சி லெபனானுடனான போர் நிறுத்தத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை மதிக்க வேண்டும். லெபனான் இறையாண்மையை மீறுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். மேலும் 60 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பின்னர் தெற்கு லெபனானில் இருந்து தனது படைகளை திரும்ப பெற வேண்டும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதை உறுதி செய்ய பாதுகாப்பு கவுன்சில் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அதேபோல் சிரிய கோலன் குன்றுகளை Israel ஆக்கிரமித்திருப்பது 1974ஆம் ஆண்டு பிரித்தெடுப்பு உடன்படிக்கை மற்றும் UN தீர்மானம் 497 மீறுகிறது. இது அதன் இணைப்பு சட்டவிரோதமானது என்று அறிவித்தது. இறுதியாக சர்வதேச சட்டத்தின் கீழ் தற்காப்பு மற்றும் எதிர்ப்பிற்கான பலஸ்தீனிய உரிமைக்கான உறுதியான ஆதரவை ஈரான் இஸ்லாமிய குடியரசு மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுபுறம் ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் குறித்த முந்தைய கூற்றுக்களை மறுபரிசீலனை செய்யும் ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக புதிய டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் புரிந்துணர்வை ஏற்படுத்த அழைப்பு விடுத்துள்ளார். ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் ஜெனரல் ரஃபேல் மரியானோ குரோசி நிச்சயமாக ஒரு போரை தவிர்த்து இதை எவ்வாறு கையாள்வது என்பதை இப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா வெளியேறியதில் இருந்து அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் ஈரானின் வளர்ந்து வரும் கையிருப்பு பற்றிய கவலைகளை குரோசி மீண்டும் வலியுறுத்துகிறார். இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் அமெரிக்காவின் தலையீட்டின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். நாங்கள் ரஷ்யாவுடன், சீனாவுடன், ஐரோப்பிய நாடுகளுடன் தொடர்பு கொள்கிறோம். ஆனால் அமெரிக்கா இன்றியமையாதது என்பது அனைவருக்கும் தெளிவாக உள்ளது என்று அவர் கூறுகிறார். நமக்கு தேவையானது ஒரு புரிதலை கண்டுபிடிப்பதுதான். அடுத்த சில வாரங்களில் இதுவே எங்களின் பணியாக இருக்கும் என்றும் குரோசி உறுதிப்படுத்தியுள்ளார்.
இதேவேளை அணு ஆயுதங்களால் ஏற்படும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஈரானின் தூதரும் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளுக்கான நிரந்தர பிரதிநிதியுமான அலி ஃபக்ரைனி எச்சரித்தார். மேலும் அணு ஆயுத குறைப்புதான் உலக அமைதியை அடைய ஒரே வழி என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். துரதிருஷ்டவசமாக அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தின்படி அணு ஆயுத குறைப்பு தொடர்பான தங்கள் கடமைகளை நிறைவேற்ற தவறியது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்கள் அணு ஆயுதங்களை புதுப்பிக்கவும் நவீனப்படுத்தவும் முயல்கின்றன என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகில் பல அணு ஆயுதங்கள் உள்ளன. மேலும் அணு ஆயுதங்களை கொண்ட நாடுகள், குறிப்பாக நேட்டோ உறுப்பு நாடுகள், அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தின் கீழ் சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்ட கடமைகளை மீறி ஆயுதங்களை பயன்படுத்துகின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இறுதியாக பொருளாதார தடைகளை நீக்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானிய சட்ட விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் கசெம் கரிபாவாடி மற்ற தரப்பினருடனான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு பொருத்தமான காரணங்கள் மற்றும் வாய்ப்புகள் இருப்பதாக கூறுகிறார். செவ்வாய்க்கிழமை தெஹ்ரானில் நடைபெற்ற 1949 ஜெனீவா உடன்படிக்கையின் 75வது ஆண்டு நிறைவையொட்டி எப்போதும் போல பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு இஸ்லாமிய குடியரசு தயாராக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். மற்ற தரப்பினர் உறுதியாக இருந்தால் பேச்சுவார்த்தை பலனளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மற்ற தரப்பினரும் வெவ்வேறு கொள்கைகளை நாடினால் தெஹ்ரான் விகிதாசார அணுகுமுறையை பின்பற்றும் என்று அவர் கூறுகிறார். புதிய சுற்று பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம், ஆனால் திகதி ஆலோசனை மூலம் தீர்மானிக்கப்படும் என்று அவர் கூறுகிறார். ஈரானின் அணுசக்தி திட்டம் அமைதியானது என்று கரிபாபாடி மீண்டும் உறுதியளித்துள்ளார். ஒருதலைபட்சமான சட்டவிரோத தடைகள் எதையும் சாதிக்கவில்லை என்று கூறிய அவர், விதிக்கப்பட்ட தடைகளை நீக்கும் முயற்சியில் பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்குவது விவேகமானது என்றும் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.